கேக்குதுங்களா?
கே கேக்குதுயா.
அதாவது பரிணாம சித்தாந்தத்தின்படி உணவில்லாமல் வா- அஹ் அனைவருக்கும் வணக்கம்.
ம்,
உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை, நீருணவு முறை.
ம், ம்.
தொடர்ந்து நாம் தொடர்ந்து நாம் இதை பல ஆண்டுகளாக இதை சொல்லித் தருகிறோம். இதை விருப்பம் உள்ளவர்கள் அஹ், மருத்துவம் ம், கற்றுக்கொள்ளலாம். ம், மருத்துவம் கற்றுக்கொள்வதற்கு அஹ், மனம் சம்பந்தமான விதிகளே தவிர மற்றபடிக்கு அஹ், உங்கள் அஹ், விடுதலை சுதந்திரம் உங்களுடைய இதில் எதுவும் கிடையாது. மனம் எப் மனம் எதிலெல்லாம் அது ஈடுபடுகிறது, மனம் எப்படி அதை சரி செய்வது, மனம் ஆஹ், சரி செய்யாதனால் உடல் எப்படி கெட் எப்படி கெட்டு போய் விடுகிறது, மனதை சரி செய்யாமல் வெறுமனே மனதை சரி செய்யுங்கள், மன எதை மனதை சரி செய்யுங்கள், மனதை சரி செய்யும் தவறாக வழியில் சொல்லிக் கொடுப்பதை விட இந்த உடல் ஏன் கெட்டு போகிறது என்று சொல்ல தெரியல யாருக்கும். அதுதானே விஷயம். உடல் ஏன் கெட்டு போய் விடுகிறது, உடலுக்கு ஏன் துன்பம் வருகிறது, ஆஹ், உடலுக்கு ஏன் போலியான இன்பமும் போலியான துன்பம் ஏன் ஏற்படுகிறது, இன்பத்தை தேடுவது மனமா, இப்படியெல்லாம் நாம் இருக்குது. அதனால அப்ப இந்த உடலுக்குள் இருக்கிற இந்த மனதை அல்லது மனதை மனம் இந்த உடலை ஆளுமை செய்கிறது. உடல் உடலுக்குள்ளே மனம் இருக்கிறது அல்லது மனம் இந்த உடலை ஆளுமை செய்கிறது. சரி, மனதை சரி செய்யுங்கள், மனதை சரி செய்யுங்களா, அப்ப உடம்பை சரி செய்யாமல் மனதை எப்படி சரி செய்வது? ஆக இது பெரிய விஷயமே இல்லை, ரொம்ப எளிமையாக நீங்கள் குணமாக்கி விடலாம். அதாவது பரிணாமம் என்பது பல கோடி ஆண்டாக இருந்து வருகிறது. ஏறத்தாழ முன்னூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகளாக இந்த பரிணாமம் நீடிக்கிறது. அப்படித்தான் விஞ்ஞானி சொல்கிறார்கள், அப்படித்தான் சித் அஹ் அப்படித்தான் கண்டுபிடிக்கிறார்கள். ஒரு மரத்திற்கு மூவாயிரம் ஆண்டுகள், நாலாயிரம் ஆண்டுகள். ஒரு சாதாரண மரம் வெறும் ஒரு ஆண்டு வாழ்ற மரம் இருக்கு, மூணு மாசத்துல வளர்ற செடி இருக்கு, எல்லாம் தாவர வர்க்கம் தான். ஆனால் சில தாவரங்கள் மட்டும்தான் மூவாயிரம் ஆண்டுகள் நாலாயிரம் ஆண்டுகள் இருக்கிறது. இதெல்லாம் இந்த பரிணாமத்தினுடைய மரபணு. இது இப்படி வாழ வேண்டும், இத்தனை நாளை செத்து போயிடணும். ஒரு கீரை செடி பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாளைக்கு மேலே உயிர் வாழறதுல செத்து போயிடுது. சில செடிகள் வந்து அஹ், ஒரு ஆண்டு இருக்கும். கத்திரிக்காய் செடி, மிளகாய் செடி, இப்படியெல்லாம் இருக்கு. இப்படியே போக போக ஒவ்வொன்றுக்கும் சிறு சிறு மரபணுக்கள் மாற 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 அது நாலாயிரம் ஆண்டுகள் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படியே அது சாவையே எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கு. அதே மாதிரிதான் யாரும் சிலர் இந்த அரைகுறையா செய்றவங்களுக்கு சில காலங்கள், முழுமையாக செய்றவங்களுக்கு அப்படி. அப்ப உணர்ந்து செய்கின்றவங்களுக்கு இந்த உடம்பானது பரிபூரணத்தை தந்து விடுகிறது. அப்ப அந்த பரிபூரணம் என்பது வேற ஒன்றும் இல்லை, முழுமையான நிறைவு வாழ்க்கை. அப்ப அந்த உடம்பில் ஏற்படுகின்ற துக்கங்க துக்கங்களை, உடம்பில் ஏற்படுகின்ற சிக்கல்களை, அஹ், பசி என்ற அந்த தூண்டலுக்கு சரியான மருத்துவம் தெரியாம, இந்த பசிக்கு சரியான மருத்துவம் பசிக்கு சரியான மருத்துவம் தெரியாம போயிடுது. வாய் ருசிக்குத்தானே மருத்துவம் பார்க்கறதே தவிர ஆஹ் அந்த பசிக்கு சரியான மருத்துவம் தெரியல. வாய் ருசிக்கு மருத்துவம் பார்த்துடுறான். வாய் ருசிக்கு என்ன பார்க்கறான்?
மருத்துவம்.
வாய் ருசிக்கு தான் மருத்துவம் கண்டுபிடிச்சிடுறான்.
<clears throat>
ஆனால் பசிக்கு பசி என்ற தூண்டலுக்கு என்ன மருத்துவம்னு தெரியலையே. அதுதான் நீர் மருத்துவம். ஆக இதுல வந்து பக்க விளைவு கிடையாது, உங்களுக்கு சுதந்திரம் சுதந்திரம் பறிபோவதில்லை, எதையுமே இல்லை இதுல. அப்ப வாய் ருசிக்கு நீங்க மருத்துவம் பார்த்துக் கொள்ளலாம், ஆஹ் பசி தூண்டலுக்கும் நீங்கள் மருத்துவம் பார்த்துக் கொள்ளலாம். வாய் ருசிக்கு மருத்துவம் பார்க்கின்ற பொழுது மனம் விரும்புகிறது. வாய் ருசிக்கு ஆஹ் அந்த அந்த பசி தூண்டலுக்கு மருத்துவம் பார்க்கிறது, மனம் சொன்னபடி கேட்கிறது. இதை புரிந்து கொண்டால் இனிமையான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். அதனால இது பெரிய அதிசயப்படுறதுக்குள்ள அது ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா அதிசயப்படாத மாதிரியும் ஆச்சரியப்படாத மாதிரியும் அஹ் விரை அதே நேரத்துல விரைந்து அஹ், உலகத்திலே விரைந்து நோய் குணமாகிறது இதுல மட்டும்தான், வேற எதுலையுமே கிடையாது. ஆகையினால இதுல வந்து பயப்படுவதற்கு ஒண்ணும் இல்லை, இதுல ஐயப்படுவதற்கு ஒண்ணும் இல்லை, வெட்கப்படுவதற்கு ஒண்ணும் இல்லை. நீங்க எங்க வேணாலும் உங்கள் உணவு பழக்கத்துக்கு வேலை கொடுக்கலாம். அது சைவ உணவு பழக்க என்ன அசைவ உணவு அசைவ உணவு பழக்கத்துக்கு வேலை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் தாமதமாகுது. அது வந்து உடலுக்கு தேவையற்றது. அதே மாதிரி சைவ உணவு பழக்கத்தை சாப்பிடுகின்ற பொழுது அஹ், உடலுக்கு தேவையற்றது. அது பசையும் பசைத்தன்மையும் ஒட்டுக்கொண்ட தன்மையும் பிசு பிசு உணவு உணவு தன்மையும் தான் அது அஹ், நடைமுறை பழக்கத்தில் இருக்கிறது. ரெண்டாயிரம் பத்தாயிரம் ஆண்டுகளாக மனிதன் திங்கிறத பூரா ஒட்டுகிற தன்மையும் பசைத்தன்மையும் அப்புறம் பிசு பிசுப்பு தன்மையும் அது கொஞ்சம் சுவைத்தன்மையும் ஒட்டுகிற தன்மையும் ப அந்த ஒட்டுகிற தன்மைக்கும் சுவை சேர்த்திக்கிறான், பசையார் தன்மைக்கு சுவை சேர்த்திக்கிறான், பிசு பிசு தன்மைக்கு சுவை சேர்த்திக்கிறான். அதை தின்னு போட்டு அப்புறம் ஆராய்ச்சி பண்றான். அந்த வாய் ருசிக்கு என்னெல்லாம் தின்னு போட்டு அதை போய் ரத்தத்தை ஆராய்ச்சி பண்றான். வாய் ருசித்துக்கு கண்டதெல்லாம் தின்னு போட்டு ரத்தத்தை ஆய்வு பண்ண என்ன காட்டும்? அது தவறாக தான் காட்டும். ஆனால் இங்கே வயிற்றுக்கு என்ன செய்ய, வயிற்றுக்கு என்னோட வ- வயிற்றுக்கு என்ன, வயிற்றுக்கு ஒரு தனி மனித தனி மனிதனுக்கு உணவில் தனி மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஆஹ், அழிப்போம்ங்கிறாது என்ன பொருள்? தனி மனிதனுக்கு ஆற்றல் என்று சொன்னாலும் சொல்லணும், அதை மாத்திக்கணும். தனி மனி அப்ப தெரியாது, அவங்களுக்கெல்லாம் தெரியாது.
ம்.
தனி மனிதனுக்கு ஆற்றல் இல்லை என்று சொன்னால் இங்க பட்டினியே இல்லைங்கிறாரு. அஹ் தனி மனிதனுக்கு ஆற்றல் என்பது கிடையாதப்ப உலகத்துக்கு எந்த மனிதனுக்கும் ம், பட்டினி என்பது கிடையாது. நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட உடல். அப்ப சுத்தப்படுத்த சுத்தப்படுத்தப்படுத்துகின்ற பொழுது பல கோடி ஆண்டாக பல ஆயிரம் ஆண்டுகளாக மெல்ல நடக்கிற அந்த மரபணு வாழ்ந்து வேகமா மின்னல் வேகத்தில் மாறிவிடுகிறது. அப்போ இந்த மடி பரி அஹ் இந்த பரிணாம ஒழுக்கம், இதை தான் ஒழுக்கம்னு சொல்லணும். மன மன விருப்பப்படி மன விருப்பப்படி சாப்பிட்டா அது ஒரு வகையான ஒழுக்கம். ஆஹ் உடல் உடல் அமைதிப்படுத்தினா அது ஒரு வகையான ஒழுக்கம். எந்த ஒழுக்கத்தை பின்பற்றுகிறாயோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்டைகள் உண்டு, அதுக்கு தகுந்த மாதிரி தண்டனைகள் உண்டு. மனம் விரும்பப்படி சாப்பிட்டீங்கன்னா அதற்கான தண்டனை. ஆஹ் உடம்புக்கு தேவையான தூண்டலுக்கு வைத்தியம் பார்த்தீங்கன்னா அதை அமைதிப்படுத்துனீங்கன்னா அதற்கான தண்டனை. இது வந்து கொஞ்சம் இன்பமா இருக்குது, அது துன்பமா இருக்குது. மனம் விரும்ப எப்படி சாப்பிட்டு போட்டு மனதை அடக்கு, இதைத்தான் தவறான வழியில எல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பரிணாம அறிவியல தெரியல. இப்ப மனதை பற்றி பேசுகிறவங்களுடைய இலக்கு என்ன? இப்ப மனதை பற்றி பேசுறாங்க, இந்தியாவோட மனதை பற்றி பேசுறாங்க, இலக்கு என்ன? யாராவது அப்படி அடைஞ்சிருக்காங்களா? அவங்க சொ- இலக்கே சொல்ல தெரியலையே அவங்க. மனதை பற்றி பேசுகின்றவங்க எத்தனையோ இருக்காங்க, எத்தனையோ மாவட்டத்துல இந்தியாவில பூரா இருக்காங்க. இலக்கு என்னன்னு சொல்லணும் இல்ல?
அதான் இலக்கு இல்ல.
ஆஹ் ஒன்னும் செத்து போறேன்னு சொல்லணும், அல்லது சமாதின்னு சொல்லணும்.
ம்.
அப்படி எவனாச்சும் அடைஞ்சிருக்கானா? அதுவும் சொல்லல. செத்து போறதை தடுக்கவும் முடியல, சமாதிக்கு போறதும் தெரியல. சமாதிக்கு போறதுக்கு
தெரியல.
அப்புறம் எப்படி நீ மனதை ப- ப- என்னதான் கரகண்டேங்க ஐம்பது வருஷமா பேசுறீங்களா, என்ன உண்மையாவது சொல்லுங்க. இப்ப நான் இனியன் வந்து போறேனே இல்லைன்னு உண்மையை சொல்லிட்டேன்.
ம்.
இனியன் போகிறார் போறல இது தாண்டான்னு சொல்லிட்டேன். டேய் ஒன்னா செத்து போறியா அல்லது சமாதிக்கு போறியா, இது யாரும் மாற்ற முடியாதுன்ட்டு நான்.
ம்.
இது யாரும்
மாத்த முடியாது.
ம் செத்து போறதையும் நீ மறுக்க முடியுமா, மாற்ற முடியாது. சமாதிக்கு போறவனையும் மாற்ற முடியாது அப்படிங்கிற.
ம்.
அப்ப இதுக்கு யாராவது குறிச்சு யாராவது குறுக்கிட்டு பதில் சொல்லணும் இல்ல? இலக்கு என்பது இந்த மனித குலம் அழியக்கூடாது என்பதற்காகத்தான் தான் படி தான் உற்பத்தி செய்த இந்த குழந்தையை விண்வெளி எங்கும் பரவி செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் ஆற்றலாகி ஆற்றலாக இயற்கை வைத்திருக்கிறது.
ம்.
ஆற்றல் என்பது அளவில்லாதது, ஆற்றல் என்பது ஆவதும் இல்லை, ஆற்றல் என்பது அழிவதும் இல்லைங்கிறது விஞ்ஞானம். அப்ப அழிவில்லாத ஆற்றலில் உட அழிவில்லாத ஆற்றலை உடம்பை பழக்கி கொண்டால் இந்த ஆற்றல் தான் இங்க தேவை. அழிவில்லாத ஆற்றல், அந்த அழிவில்லாத ஆற்றல் ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுக்கு எந்த வகையான தூண்டலும் தேவையில்லை. இது தானாகவே தாவரம் தாவருக்கு யாரும் பயிற்சி கொடுக்க தேவையில்லை. யா தாவரத்தை வந்து யார் பயிற்சி கொடுத்தாங்க? வெளியிருந்து ஆற்றல் எடுத்துக்க சொல்லி தாவருக்கு யாருக்கு பயிற்சி கொடுத்தாங்க? வெளியிருந்து ஆற்றல் சூரிய ஒளி இழுத்துக்குதுங்கிறான், அதுக்கு என்ன பயிற்சி கொடுத்தாங்க? ஏ சாதாரண பஞ்சு பஞ்சு தண்ணியில விட்டா டைன் உள்ள இழுத்துக்குது, அது யாருக்கு பயிற்சி கொடுத்தாங்க?
இப்பதான் மெல்ல மெல்ல வர்றானுங்க. ஆஹ் அது இழுக்குது, இது இழுக்குது, அது தானாவே இழுத்துக்குதுங்கிறீங்க. அப்ப செயற்கையாக அஹ், விஷயத்தை கண்டுபிடிக்கும் பொழுது அது இயற்கைக்கு ஏன் பொருந்தாதுன்னு கேட்டு பார்க்கணும். இப்ப என்ன சொல்றானுங்க, காற்றிலிருந்து சில அஹ், இந்த நானோ துகள்கள், நுண் துகள்களை சில உலோகத் துகள் தான், பூமியில இருக்கிற உப்புக்கள் தான் எல்லாம் உ- உப்புகள், சில உப்புகளும்பா சில உலகம்பா, இப்படித்தான் சொல்ல முடியும், வேற ஒண்ணும் இல்லை. அது உலோகத்துல சேருதா, அல்லது வந்து கம்பி மாதிரி இது வளையுதா, அல்லது நீரில் கரைகிறதா, இதுதான் தாது உப்புகள். தாது உப்புகள் என்ன வேணா இருக்கும். தங்கமும் ஒரு தாது உப்பு தான், சாதாரண கடல் உப்பு இருக்கு அதுவும் தாது உப்பு தான். அது என்ன பண்ணுது, இப்படியெல்லாம் பார்ப்பானுங்க. எல்லாம் மினரல், பொதுவா எல்லாம் மினரல் தான். அது எந்த வகைக்கு வருது, அது மின்சாரத்தை கடத்துமா, சரி அதெல்லாம் உலோகம்னு வையி, அது கம்பி மாதிரி வளையுமா, அதெல்லாம் மெட்டல்னு வையி, ஆஹ் உப்பு உப்பு மாதிரி இருக்குதா, தண்ணியில கரையுதா, ரைட்டு, அது எதாவது குணப்படுத்துதா, ஆ, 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 மருந்தை நோயை குணமாக்குது, இப்படித்தான். ஆனா இப்போ மொத்தத்துல எல்லாம் தாது உப்புகள் தான். அது என்ன வேலை செய், அதே மாதிரி தான் இந்த உப்பெல்லாம் சேர்த்தி அது துகளாக மாறுகின்ற பொழுது தானாகவே எந்த வகையான மின்சார தூண்டல் உள்ளாகவே ஆஹ், தண்ணி கீழிருந்து பம்ப், தண்ணி கீழிருந்து பிரிக்குதுங்கிறான், தண்ணி காத்துல இருந்து பிரிக்குதுங்கிறான். ஒண்ணுமில்லை, மின்சாரத்தை காற்றுல இருந்து நைட்ரஜன். இப்ப உரங்கள் தயாரிக்கிறாங்க இல்லையா, நைட்ரஜன் நைட்ரஜன் தான் அடிப்படை.
ஆமா. ஆ.
அதுக்கு கோ- அஹ் உரங்கள் தயாரிக்கிறதுக்கு நைட்ரஜன் தான் அடிப்படை. அவன் என்ன பண்ணான்னா காத்துல இருக்கிற அப்படியே உறிஞ்சிக்கிறான், காத்துல இருக்கிற நைட்ரஜனை உறிஞ்சி அதை வந்து அழுத்துறான் பயங்கரமான க- உள்ள வந்து பெரிய கடல்ல போ- கடல்ல இழுத்து சேமிச்சு கட்டுமே அழுத்துறான்.
ம்.
அப்ப அழுத்தும் பொழுது கோடிக்கணக்கான மின்சாரம் செலவாகுது. அப்படி மின்சாரம் பண்ணிட்டு அந்த காத்தை அமுத்தி புழிஞ்சு திரவமாக்கி அதுல இருந்து தான் உரம் தயாரிக்கிறான். ஆனால் இப்ப கண்டுபிடிக்கிற மாதிரி இப்ப கண்டுபிடிக்கிற விஷயங்கள் அத்தனையுமே தானாவே காத்துல இருக்கிற ஆஹ், ஆக்சிஜனை பயன்படுத்திக் கொள்ளுது.
நைட்ரஜன்.
ஆஹ் அப்ப கண்டுபிடிச்சிட்டானுங்களே.
ம். நைட்ரஜன்.
ம். இந்த உடம்பு அப்படி இல்லையே, உடம்பு தானாவே நைட்ரஜன் இழுத்துக்குது. இப்ப தாவரத்துக்கு வந்து எந்த மின்சாரம் இல்லாம நைட்ரஜன் இழுத்துக்குது. இவன் நைட்ரஜன் இழுக்கிறதுக்கு மின்சாரம் செலவு பண்ணி இழுக்க முடியும். தாவரம் வந்து நைட்ரஜன் இழுத்துக்குது இல்ல, அதுக்கு எந்த மின்சாரம் தேவை? அப்ப தானாவே மின்சாரம் உள்ள இருக்குன்னு தானே அர்த்தம்.
ஆமா.
இது நமக்கு புரிஞ்சுக்கணும்.
இயற்கையாவே இருக்கு.
ஆஹ் இயற்கையா இருந்துக்கிட்டு தாவரம் இழுக்குது இல்ல, அப்புறம் தாவரத்துக்கு இழுக்கிறதுக்கு என்ன ப தாவரத்துக்கு ஒரு பவர் இருக்கணும் இல்ல, அதை விட சும்மா உறிஞ்சி எப்படி உறிஞ்சும்? அப்ப மின்சாரத்தின் மூலமாக உறிஞ்சு கொள்க.
ம்.
அது மட்டுமல்ல, தாவரத்தினோட தோல் இருக்கு இல்லையா, தாவரத்தினோட தோல், இலை, பட்டை, முக்கியமா இலைகள். அந்த இலையில பாத்தீங்கன்னா எல்லாமே தாது உப்புகள் நிறைஞ்சதுதான்.
ம்.
தாது உப்புகளால் ஆனது தாவர இலை. அந்த தாது உப்புகளை பாத்தீங்கன்னா இரும்பு துகள் இருக்கும், இரும்பு சத்து இருக்கும்.
ம்.
இரும்பு துகள் வேற, இரும்பு சத்துன்னு சொல்லுவான்.
அதனுடைய எஃபெக்ட். சத்துனா ஜூஸ், அவ்வளவுதான். சத்துனா ஜூஸ்.
ம்.
கரும்பு சாறுனா கரும்பு நினைச்ச கூடாது, அதுல இருந்து புளியப்பட்டது. கரும்பு சாறுனாவே கூட நம்ம கரும்பு நினைச்ச கூடாது, அதுல இருந்து வந்தக்கூடிய ஜூஸ்.
ஜூஸ்.
அந்த சத்து தான் நீ பேசணும். அதை விட்டு போட்டு கரும்பு கரும்புன்னு சொல்லக்கூடாது. கரும்பு கரும்புன்னு
சொல்லக்கூடாது.
புளிஞ்சு எடுத்தாச்சு. புளிஞ்சு எடுத்ததுக்கு அப்புறம் அது கரும்பு கரும்பு ஏன்டா?
சாறு.
ஆ, என்னது சொல்லுங்க?
சாறு வந்துடுது.
அந்த சாரை பத்தி தான் பேசணும். அந்த சாறு நுண்துகளால் ஆனது, வேற ஒண்ணும் இல்லை. அது பூரா நுண்துகள், நுண்துகளால் ஆனது. எதால் ஆனது?
நுண்துகள்.
அதுல எல்லா வகையான உப்பு இருக்கும். நீ சொல்லக்கூடிய பாஸ்பரஸ் இருக்கும், பொட்டாசியம் இருக்கும், சோடியம் இருக்கும், அது ஆக்சைடு இருக்கும், எல்லாம் கலந்துருச்சு, அவ்வளவுதான். அதை எப்படி அதை உடனே சுருக்குனா உடனே அது என்ன ஆகுது? சர்க்கரை கட்டியாக மாறுது. அது ஆக்சைடு, வேற ஒன்றும் இல்லை, ஆக்சைடாக மாறுது. காத்தோட கலந்து தண்ணியோட கலந்து வேகடிக்கப்பட்டு ஒரு துகள் துகளாக மாறிடுது, அவ்வளவுதான். அது சுகர் ஆக்சைடு தான், அது வேற ஒன்றும் இல்லை. அது ஒரு அது ஒரு வகையான ஆக்சைடு, அவ்வளோதான். பிசு பிசுன்னு ஆக்சைடு, ஹைட்ராக்சைடு, அவ்வளவுதான். அது சுகர் ஹைட்ராக்சைடுன்னு வச்சுக்கலாம். சு சுகர் அதுக்கு அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா பாஸ்பேட்டுங்கிறான். அது உண்மையாக என்ன சொல்றேன்னா, சுகருக்கு உண்மையான பேர் என்ன தெரியுங்களா? பாஸ்பேட்டுங்கிறான். சுகர் பாஸ்பேட் என்னது?
பாஸ்பேட், சுகர் பாஸ்பேட்.
போட்டு பாருங்க. ஆஹ் உண்மையாலுமே அது சுகர் பாஸ்பேட்டு தான். எங்கிருந்து வருது? பாஸ் இன்னொன்று மட்டும் இல்ல, பாஸ்பேட்டுனாவே லேசான கந்தகம் இருக்குன்னு அர்த்தம். என்னது? கந்தகம், பாஸ்பரஸ், கந்தகம் எல்லாம் கலந்ததா அதுக்கு பேரு.
ம்.
பாஸ்பரஸ் தான், வேற ஒன்றும் இல்லை.
ம்.
பாஸ்பேட்னா பாஸ்பரஸ், அவ்வளவுதான். பாஸ்பரஸ் இருக்கும், கந்தகம் இருக்கு, எல்லாம் கலந்ததுதான். அது இயற்கையா உள்ள எப்படி வந்துச்சு? அது எங்க இருந்து வந்துச்சு? அது எல்லாம் க சூரியன்ல இருந்து இழுத்துக்குது எல்லாமே.
சூரியன்ல இருந்து இழுத்துக்குது.
இழுத்து தண்டுல சேமிக்குது. அதை எடுத்து புழிஞ்சு குடிச்சிட்டு கீழ இருந்து வந்துச்சு, மேல இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி அதே மாதிரி தான். அப்ப அதுக்கு மின்சாரம் எல்லாம் எப்படி சேமிக்கும்? அப்ப அதுக்கு மின்சாரம் இருக்கிறதுனாலதான் எல்லாத்தையும் இழுத்துக்குச்சு. இதுல இது இதே தான் உடம்பு. ஆகையினால பயப்படவே தேவையில்லை. பயப்படவே உடம்பை சுத்தம் செய்தால் போதுமான. ஆனா இந்த மனிதனுக்கு மட்டும்தான் இந்த சக்தி இருக்குது.
ஆ.
அந்த தாவரங்களுக்கே, அதாவது தாவரங்களுக்கே இடையில இருக்க மா உருமாறிச்சு பாருங்க. தாவரம் அடிப்படை தாவரம். அந்த தாவரத்திலிருந்து ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அந்த ரெண்டு கிடையாது, மூணு கிடையாது, நாலு கிடையாது, அஞ்சு கிடையாது, ஆறுக்கு மட்டும்தான் உண்டு.
ம்.
ஆறு மட்டும்தான் ஆற்றலை வெளியிருந்து எடுத்துக்கொள்ளும். அதனாலதான் இவன் இந்த புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணாங்கன்னா, திருமூலர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, உண்டி சுருங்குனால் உயிர் நிக்குங்கிறாரு. ஆச்சரியமா சொல்றாரு பாருங்க. உண்டி சுருங்கிட்டீங்கன்னா உயிர் வெளியே போகாதுங்கிறாரு.
ஆ.
கரெக்டா வர்றாரு, கரெக்டா தான் சொல்றாரு. உண்டி சுருங்கினால் உண்டி சுருங்கினால் உயிர் நிற்கும் அப்படியே எழுதுறாரு.
ம்.
உண்டி சுருங்கியும் உபாயம் படவுல பிண்டம் சுருங்கின் பிராணன் நிடைவரும். அது என்ன பிண்டம் சுருங்கின் பிராணன் நிடையணும்? பிண்டம் சுருங்கும். அப்ப உண்டி சுருங்கினால் பிண்டம் என்ன ஆகும்? சுருங்கும்.
உண்டி சுருங்கினால் அடுத்தது என்ன சுருங்கும்? உண்டிக்கு அடுத்து நேர் பிண்டம் தான்.
பிண்டம்.
ஆஹ் உண்டி சுருங்கினால் பிண்டம் சுருங்கும். உண்டி சுருங்கினால்
பிண்டம் சுருங்கிடும் உடம்பு.
அப்ப ஆஹ் பிண்டம் சுருங்குறப்ப எது எது நின்னுக்கும்? எது நிக்கும் அங்க?
அது <coughs> எனர்ஜி மட்டும்தான்.
ஆஹ் அதுக்கு பேர் தான் அந்த வார்த்தை உங்களுக்கு தெரியாதா? பிண்டம் சுருங்கின்னு பிராணன் நிக்கும்னா பிராணனா உயிர்னு சொல்லுங்க.
பிராணம் பிராணம் உயிர் நின்னுக்குது.
ஆஹ் அதை சொல்லுங்க. அதைத்தான் அதை அதை ஏன் சொல்லல?
ஆ.
ஏன் மண்டையில ஏற மாட்டேங்குதா? ரொம்ப த- திணறுதே. என்னை விட நீங்க வயதில் மூத்தவங்க, படிச்சவங்க, டக்கு டக்குன்னு தாமதாம வருது.
உயிர் உயிர் நின்னுக்குது.
அப்படிதான் அவர் சொல்றாரு. யாரு? திருமூலர்.
ஆ.
திருமூலர் என்ன சொல்றாரு?
உடல் உடலை விட்டு போகாது.
நீ ஆஹ் பிண்ட போகாதுன்னு சொல்றாரு. இப்ப இதை விட என்ன வேணும்? இப்ப அதனாலதான் இனியன் உயிரோட இருக்காரு.
ஆ.
இனியன் வந்து திருமூலர் சொல்ற மாதிரி உண்டி சுருங்கியாச்சு. உண்டி சுருங்கிச்சு, பிண்டம் சுருங்கிடுச்சு.
ஆ.
பிண்டம் சுருங்குச்சுன்னா அப்புறம் உயிர் போகணும்ல, போகலையே.
போகாது. போகாது.
இப்ப நாம இப்ப போகாதுன்னு சொல்றேன். இது மூவாயிரம் முன்னாடி மூவாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிருக்க. அப்புறம் இந்த தமிழனுக்கு எவ்வளவு அறிவு இருந்திருக்கணும்.
ஆ.
இந்த அறிவு எங்க இருந்து வந்துச்சு அவனுக்கு? திருமூலருக்கு இந்த அறிவு எங்க இருந்து வந்தது? எவனாச்சும் பேசுறானான்னு பாருங்க இந்தியாவுல.
ம்.
இதைத்தான் பக்தி மார்க்கத்துல சொல்லியிருக்காரு. அது வந்து யோக மார்க்கத்துல வந்து இவன் பக்தியில சேர்த்து விட்டான். இவன் வசி எது எது இவன் சைவ சித்தாந்தவாதி என்ன பண்ணிட்டான், திருமூலருடைய அந்த கவி அந்த நடையை பார்த்தோன்னே இவங்க சைவத்துல சேர்த்து விட்டான்.
ம். ம்.
அது யோகத்துக்கு தனிப்பட்ட முறை.
அதான்.
பசி தாக்கத்தை கட்டுப்படுத்திட்டு பசி தாக்கத்தை அது வைத்திய நூலுங்க. திருமந்திரம் வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான அஹ், மருத்துவ நூல்.
ம்.
நோய் இல்லாம வாழ்றதுக்கு தான் அவர் சொல்றாரு. என்னது யமனை வெல்றதுக்கு தான் அவர் சொல்றாரு.
அதான்.
காற்றை காற்றினுடைய பண்புகளை புரிந்து கொண்டால் காற்றை அடக்கினாலோ அது காற்றை சுருக்கினாலோ உள்ள அழுத்தினாலோ அதுக்குள்ள வ- வரையலாம் சொல்றாரு. அப்படி பண்ணினா யமனையே உதைக்கலாங்கிறாரு. யமனை உதைக்க முடியாது, அந்த வார்த்தையே போறாரு.
ம்.
கூற்றை உதைக்க கூற்றை உதைக்கும் குறியது வாமேங்கிறாரு. டேய் அதுதான்டா பாயிண்ட்டுங்கிறார். குறியன அடையாளம்ங்கிறாரு. குறியனா அதுதான் சூத்திரம், அதுதான் கைப்பிடி, அதுதான் எல்லாமே. ஏன் கூற்றை உதைக்க அது காற்றை பிடிக்கும் கணக்கறிவார்க்கு கூற்றை உ- அப்படியே எழுதுறாரு. கூற்றை உதைக்கும் குறியதுவாமே. அதே வள்ளலார் இவரு நம்ம அஹ், இவரு நம்ம பாரதியாரு, எவனே எவனே இங்க வா, உன்னை காலால் எட்டி உதைப்பேன்கிறானே.
ஆமா.
இது அப்படி சொல்லி இவர் க- அவரு அவரு ஒரு நிலையில சொல்றாரு. அவருக்கு தெரிஞ்சு போச்சு, எமன் நீ போட டே என்னை நான் தமிழ் படிச்ச விடாங்கிற அவரு தமிழ் படிச்ச விட்டு நீ விளையாட வர்றியா எமனே, நீ வா உன்னை எட்டி உதைக்கிறேன்னு சொல்றாரு. அதே தான் திருமூலர் சொல்றாரு. அஹ் ஏறி இறங்கும் இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாருக்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே அப்படிங்கிறாரு. அப்ப
ம்.
அதைத்தான் இங்க சொல்றேன். இங்க அதே திருவள்ளுவர் சொல்றாரு, நீ நீர் பயிற்சி பண்ணு, நீ நீர் பயிற்சி பண்ணினா உனக்கு தேவையானதெல்லாம் வந்துடும். நீ புலன்களை பக்குவப்படுத்தின்ட்டாரு. புலன்களை அழிப்பு அழிக்கவும் செய்யலாம், புலன்களை பக்குவப்படுத்தலாம், புலன்களை வேறு வகைக்கும் பயன்படுத்தலாம். அதனால திருவள்ளுவர் வந்து விவரமாத்த என்ன பண்றாரு, அவன் அவன் சௌரியத்துக்கு நீங்க வ- பொருள் எடுத்துக்கங்க. ஆஹ் ஆஹ் அதே சொல்லான்னு ஆஹ் ஐந்து அவித்தான் ஆற்றல்ங்கிறாரு.
ம்.
ஐந்து அவித்தான் ஆற்றல்னாவே ஆஹ் ஐந்து அவித்தான் ஆற்றல், அஹ் அகல் விசும்பு உலோர் கோமான் இந்திரனே சாலும் கரிங்கிறாரு. இந்திரன் இந்த திருட்டு இந்திரன் கிடையாது, அஹ் வைராக்கி இந்திரன். யார் தெரியுமா? மயனுக்கு இன்னொரு பேர் இந்திரன் பேருங்க. இது எல்லாம் நிறைய பேத்துக்கு தெரியாது.
ம்.
மயனுக்கு இன்னொரு பேரு இந்திரன். ஏன்னா இந்திரன் என்பது வேற ஒன்று, ஐந்திரன் தான். ஐந்திரன் தான் இந்திரனா மாறிடுது. ஐந்திரன் என்று சொன்னால் அஹ், மயனைத்தான் குறிக்கும். மயன் தான் ஐந்திரத்தை தொகுத்து கொடுத்தான். அப்புறம் ஐந்திரன் தான் இந்திரனா மாறிடுது. ஐந்திரன் தான் ஐந்திரன் என்னவா மாறிடுது?
இந்த
இந்திரனா மாறிடுது.
ம்.
ஐந்திரன் வந்து இந்திரனா மாறிடுது. அதே ஆஹ், அஹ், அந்த புலன்கள் அடக்கிற இந்திரன், புலன் அடக்கிற அந்த இந்திரன் வேற.
ம்.
புராணம் நம்ம நாடு புராணங்களுக்கு நமக்கு ஆறு புராணங்களுக்கு அடையாளம், புராணங்களுக்கு ஆதாரம் தானே எங்க கிடைக்குமா? புராணங்களுக்கு எப்படிங்க ஆதாரம் தேட முடியும்? வாழ்வியலுக்கு ஆதாரம் தேடலாம், வாழ்றதுக்கே. ஆஹ் புராணத்துல எழுதி வச்சதுல கிடைக்குமா? வானத்திலிருந்து கங்கை வருதுங்கிறான். வானத்தை அண்ணாந்து பார்த்துட்டு கங்கை எங்கடா இருக்குன்னு கேட்பேன். வானத்திலிருந்து கங்கை வருதுன்னு கதை விட்டுருக்கீங்க. இங்க வானத்துல கங்கை வருமா? வானத்துல மழை தாண்டா வரும். சும்மா உயர்வா சொல்றதுங்க. என்னது மன ரீதியா கண்டதெல்லாம் எழுதி வச்சுக்கிறேன், அதுக்கு அடையாளம் தேட முடியுமா? ஆ? கதைகள் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, கதைகளை வ- கதைகளை வைத்துக்கொண்டு அறிவியலை வளர்க்க வேண்டும். கதைகளை வைத்துக்கொண்டு அந்த காலத்துல அதுதான் தெரிஞ்சுது.
அறிவியல்.
ஆஹ் கதைகள் என்பது அறிவியல்.
ம்.
கதைகள் என்பது கதையை வச்சு காட்ட முடியாது. ஆஹ் தெனாலிராமன் இருந்தான், அவன் போனான், வந்தான், இதெல்லாம் சொல்லலாமே தவிர எந்த தெனாலிராமன் யார தெனாலிராமன் கேட்கணும். அந்த கதையிலோட கரு என்ன, அதை வைத்து என்ன செய்வோம்? மனிதன் வாழ்றதுக்கு தான் இடம் கிடைக்கும். செத்து போனவனுக்கு தானுங்க எலும்பு இருக்கு. ச- கதையில வந்து கதையில இருக்கிற கதை கதையில இருக்கிற கதாபாத்திரத்துக்காரனுக்கெல்லாம் ஆஹ் அவன் செத்து போனான்னு சொன்னா எந்த இடத்துல செத்தான், இப்ப எந்த இடத்துல எந்த தேதியில செத்தான், அவனுக்கு எலும்பு இருக்கா, இதெல்லாம் கேள்வி கேட்டா அப்புறம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அதை வைத்துக்கொண்டு மக்கள்கிட்ட கதை பேசக்கூடாது. மனிதன் என்ன வாழ்றான், என்ன கண்டுபிடிச்சிருக்கான், என்ன சொல்றான், அதனால சமுதாயத்துக்கு என்ன பயனு, அஹ் அதை வச்சு புராண கதைகளை வச்சு கட்டுறது. புராண கதைகளை பேசி பேசியே நாசமா போறது. புராண கதைகளை வந்து மனிதன் நேர்படுத்திருக்கு, அதோட நிறுத்திக்கணும். அதை வச்சு புராணத்தை சொல்றதை நிரூபிக்க கூடாது. அது வந்து மனிதனுக்கு சொல்லக்கூடிய மனிதனுக்கு சொல்லக்கூடிய ஒரு அஹ், மனிதனுக்கு சொல்லக்கூடிய எப்படின்னா அஹ், குழந்தைகளுக்கு பறவைகளை விலங்குகளை காட்டி அந்த உணவு ஊட்டுற மாதிரி இவனுக்கு கதைகளை சொல்லி சொல்றத கதைகளை சொல்லி அவனுக்கு புரிய வைக்கிறது தான்.
ம்.
அதை விட்டு கதையெல்லாம் உண்மைன்னு சொல்லிட்டு இருக்க கூடாது.
ம்.
கதையெல்லாம் காக்கா வடை சுட்டுச்சு, பாட்டி வடை சுட்டு இருந்தா காக்கா திருடிட்டு போச்சு, இதாண்டா இதெல்லாம் கதை.
ம்.
பாத்தியா நீ? இதெல்லாம் ஒரு கதைக்காக சொல்லப்படுகிறது இதெல்லாம்.
ம்.
சரி, காக்காய் பா அந்த பாட்டி காட்டுன்னு சொன்னா எந்த பாட்டி காட்ட போறேன்? அந்த திருடிட்டு போன காக்காய் காட்டுன்னு சொன்னா எங்க காட்ட முடியும்? அதனால இதுதான் இந்த அரசியல்வாதிகள் பண்ற அட்டகாசங்கள். அதனால எப்பயுமே அந்த கதைகள் என்பது திருவள்ளுவரே பல உதாரணம் காட்டுறாரு. நீ நிலாவை போல அப்படிங்கிறாரு, அது இருக்கிறது காட்டுறாரு. அவர் இல்லாத திருவள்ளுவர் பாத்தீங்கன்னா இருக்கிறது உபமானம் காட்டுவாரு. நிலாவை போல அப்படிம்பாரு, மூங்கிலை போல அப்படிம்பாரு, நெருஞ்சி பழத்தை போல. அவர் வந்து இருக்கிறது தானே காட்டு, இல்லாதவர் காட்டுறதே இல்லை. இப்ப ஐந்திரன் என்று சொன்னால் யார் தெரியுமா? ஐம்புலனை அடக்கியவன் ஐந்திரன் பேரு. அவனுக்கு பேரு மையன்னு பேரு. மையன் தான் ஐந்திரன்.
ம்.
மையனுக்கு பேரு ஐந்திரன் பேரு. அந்த ஐங்கிற ஓசை ஈயாக மாறும். தமிழ் தமிழ் இருக்கிற தொல்காப்பியம் அப்படித்தான் சொல்லுகிறது. தமிழ் இருக்கிற மெய்யல் ஐ வந்து ஈயாக மாறும். அப்ப ஐந்திரன் என்று சொன்னால் இந்திரனாக மாறும். அப்ப இந்திரன் என்று சொன்னால் ஐம்புலன்களை சரி செய்தவன் என்று பொருள். ஐம்புலன்களையும் அழித்தான் என்று வைத்துக் கொள்ளலாம், ஐம்புலன்களையும் பக்குவப்படுத்தினான் என்று வைத்துக் கொள்ளலாம், ஐம்புலன்களையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டான் என்று வைத்துக் கொள்ளலாம்.
ம்.
அல்லது ஐம்புலன்களை மாற்றுவது, வேறொரு தொழிலிருந்து தீய தொழிலிருந்து நல்ல தொழிலாக மாற்றுவது, இப்படி, அல்லது ஐம்புலன்களை அடக்கி வைப்பது, அல்லது ஐம்புலன்களை அந்த வேலை செய்யாமல் செய்து விடுவது. அதாவது ஜீரோல கொண்டு வச்சிடுறது. எப்படி கொண்டு வச்சிடுறது? சைபர்ல.
ம்.
இப்படியெல்லாம் அருள் பொருள் கொள்ள முடியும். ஆகினால இது ஒன்றும் பயப்பட தேவையில்லை. மீண்டும் இதை பத்தி நம்ம பேசுவோம், சரிங்களா? பயப்படவே தேவை, எதற்கும் பயப்பட தேவையில்லை.
சரிங்க.
மனிதனுக்கு வந்து ரெண்டே ரெண்டே முடிவு, சாக போறியா அல்லது இயற்கையை நீ விரும்புற வரைக்கும் வாழ போறியா?
ஆ. ம். ம்.
சாக போறியா அல்லது இயற்கையா நீ விரும்பி முடிவுக்கு வர போறியா?
ஆ.
அதுக்கு ஒரே வழி நீர் மருத்துவம் தான்.
சமாளி.
கட் ஆமா, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
வந்து.